எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே வாருங்க, ஆவாரம் பூவில் கஷாயம் போட்டிருக்குறேங்க. நெஞ்ச கரிக்குதுங்க, என்னமோ மூச்சு விட்றக்கே இக்கிட்டு பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. நேற்று ஆற்றுல குளிச்சுட்டு வந்தோமுங்க, அதே என்னமோ சளி பிடிச்சிருச்சு, ஒரு மாதிரியாக இருக்குன்னு இதை போட்டு வச்சுருக்குறேங்க. இதை குடித்தேன்னா நல்லா ஏப்பம் வருங்க. ஏப்பம் வந்துச்சுனால வெடுக்குன்னு இருக்குங்க, மூச்சு விட்றக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்க. போட்டு வச்சுருக்குறேங்க, கொஞ்சம் சூடாக இருக்குது, ஆறட்டுங்க. இங்கே பாருங்க, பூ போய் பொறிச்சிட்டு வந்தேங்க. நாங்கள் போனப்போ அங்கே பூவே இல்லைங்க, எல்லாம் பொறிச்சிட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறத பொறிச்சது வீடியோ எடுத்துருக்குறேங்க, அது போட்டு விட்றேங்க நான். இங்கே பாருங்க, இதுதாங்க ஆவாரம்பூ. டவுனில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாதில்ல. இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குவாங்க வெளியூர்லையெல்லாம். நம்மளுக்கெல்லாம் இங்கே நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்குதுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் பொறிச்சு கொண்டாந்து இதெல்லாம் குச்சியெல்லாம் பொறுக்கிடுவேங்க நான். எதுவுமே பொறிச்சு போடலைங்க, நேரம் இல்லைங்க எனக்கு. அப்புறம் வெகி நெகிழ தான் காய போடுவேங்க. அப்போ தான் அந்த பூ மஞ்சள் கலராகவே இருக்குங்க. பொடி பண்ணாலும் மஞ்சளாக இருக்குது. இவங்க அப்பா கொஞ்சம் பூவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. சரி பார்ப்போங்க, வேலையெல்லாம் முடித்து கொடுத்துட்டு அப்புறம் பார்ப்போங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். நல்லா இன்னும் மொறு மொறுன்னு காயணுங்க. இப்படி போட்டு பொ நசுக்குனோம்னா அப்படியே ப பொடிஞ்சு வரணுங்க. அந்த மாதிரி ஆனோடனே நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராட்டம் அரைச்சி வச்சுக்கோணுங்க. அரைச்சி வச்சு கொஞ்சம் கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கலாங்க. அப்புறம் டீ மாதிரி போட்டு குடிக்கிறதுக்கு தாங்க. ஆவாரம்பூ டீயே கடையிலையோட எழுதி போட்டிருக்குறாங்களே, டீ மாதிரி வச்சு குடிக்கலாங்க. குடித்தா கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும்பாங்க, சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்புறம் இந்த பூ மட்டும் தனியாக அரைச்சி வச்சோன்னு வைங்க. இந்த மாதிரி பூ மட்டும் தனியாக பொறுக்கி நல்லா நைஸாக அரைச்சி சளி ஏய் என்னடையும் அன்ற போய் எந்தல சும்மா பூ மேலே ஏறி நடந்துக்கிட்டு இருக்கிறாளுங்க. இந்த பூ மட்டும் தனியாங்க, அந்த குச்சி இந்த இலையெல்லாம் அது கஷாயத்துக்கு கூட இந்த இலையெல்லாம் பட்டு அரைச்சாலும் ஒன்றும் இல்லைங்க, நல்லாயிருக்கும். முகத்துக்கு போகிறக்கு இந்த மாதிரி தனியாக பூவை மட்டும் பொறுக்கி நல்லா பவுட்ராட்டம் அரைச்சிங்க. மறுபடியும் வந்து நம்ம நல்லா சலிச்சிட்டு மறுபடியும் பரபரன்னு இருக்கிறதையும் போட்டு நல்லா நெகு நெகுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பொடியை அரைச்சி வச்சு கொஞ்சோண்டு பொ ஆவாரம்பூ பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் தயிர் ஊற்றி நல்லா மூஞ்சிக்கு போடுற மாதிரி பேஸ்ட்டாட்டம் கலக்கி முகத்துக்கு போட்டுக்கிட்டுங்கூட நீங்கள் காலையில் நேரம் வீட்டில் சமைக்கிற வேலையெல்லாம் செய்யுங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் சொல்கிறேங்க. வீட்டில் இருக்கிறவங்கன்னா நம்ம போட்டுட்டு காஞ்சோன்னே நம்ம குளிச்சுக்குவோம். வேலைக்கு போகிறவங்களுக்கு டைம் இருக்காதில்லங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுங்க. போட்டுக்கிட்டே நீங்கள் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு போங்க, நல்லா இருக்குங்க. முகம் பளிச்சுன்னு பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
மாநிறமாக கருப்பாக இருந்தாலுமே நல்லா நைஸாக முகத்தை பார்த்தோம்னாலே நல்லா இருக்குங்க, ஃபேஷியல் பண்ண மாதிரி. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நல்லா காய விட்ருங்க. ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டுங்க பூவெல்லாம். நீ நான் க்ளீன் பண்ணணுங்க. உங்கள் அப்பா வந்தாங்கன்னா க்ளீன் பண்ண சொல்லணும். இங்க பாருங்க, மழை வேறு வந்துருச்சுங்களா. பொறிக்க பொறிக்க அப்படியே தூக்கி போட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இதோட உடச்சி உடச்சி எடுத்து போட்டு வந்துட்டோம். அதெல்லாம் பொறுக்கி போடணும். சரி பாருங்க, நான் இதை பவுட்ரு பண்ணிவிட்டு நான் முகத்துக்கு போட்டு காமிக்கிறேங்க. இப்போ கஷாயம் போட்டு வச்சுக்கிறேன், போய் குடிக்கிறேங்க. எனக்கு நெஞ்சை கரிச்சிக்கிட்டு தைக்கவே முடியலைங்க. கரண்ட்டுமே இவ்வளோ நேரம் இல்லைங்க. உக்காந்து இவ்வளோ நேரமாக எல்லாம் வெட்டுறதெல்லாம் வெட்டிட்டு உக்காந்துருந்தேங்க. நேற்றும் பூரா அப்பாவுக்காக அங்கே கொடுமுடி கோயிலுக்கு போயிட்டேங்களா. நேற்று ஃபுல்லுமே தைக்கிறதுக்கு நேரம் இல்லைங்க. நைட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. அப்புறம் வந்து ஒரு வேலையும் செய்ய முடியலைங்க. படுத்துக்கிட்டேன் சலுப்பு. அப்புறம் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சா கரண்ட்டே இல்லைங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து கரண்ட் இல்லைங்க. பதினோரு மணிக்கு என்னமோ தான் கரண்ட்டு வந்துச்சு. அப்புறம் போய் தைக்கலாங்க. நீ தைச்சி சீக்கிரமாக வேலையை முடித்து கொடுக்கணுங்க. வேலையெல்லாம் முடித்து கொடுத்துட்டு புரட்டாசி மாதம் இங்கே பெருமாள் மலைக்கு போகலாங்க. நல்லா விசேஷமாக இருக்கும். அப்புறம் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குதுங்க இங்கே. சின்ன மலைங்க, மலைன்னே சொல்ல முடியாது, கொஞ்சம் மேடாக இருக்குது அவ்வளோதான். அங்கே நல்லாயிருக்கும். அப்புறம் ராமசாமி கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. புரட்டாசி மாதம் மட்டும்தாங்க அங்கே கோயிலுக்கு எல்லாருமே போவாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரையில் புரட்டாசி சனிக்கிழமை தான் அங்கே விசேஷங்க. அங்கெல்லாம் நான் போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனது. கண்டிப்பாக அங்கேயும் போயிட்டு வரலான்னு ஒரு ஐடியா இருக்குதுங்க. பார்ப்போங்க. சனிக்கிழமை நாள் தான் அங்கே எல்லாம் வருவாங்க. நம்ம அது வந்து ஏதோ ராமர் வந்து தங்கின இடமாமாங்க அந்த கோயில், ராமசாமி கோயில். அது தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாங்க. ஆனால் எல்லாருமே பாருங்கள், அந்த அன்னைக்கு கூட்டமாக இருக்குங்க. செம்ம கூட்டமாக இருக்குது. அங்கே பழமெல்லாம் கூட மேலே வீசுவாங்க வேண்டுதல். போகலாங்க கண்டிப்பாக ஒரு வாரம் சனிக்கிழமை நாள் போயிட்டு வருவேங்க அங்கே கோயிலுக்கு. சரிங்க. சரி, இதே பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆகி போச்சுங்க. ஓகேங்க, பாய். நான் போய் தைக்கிறேங்க. வாங்க. தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. கஷாயம் போட்டு இருந்தேங்களா, சரி போய் எடுத்து குடிப்போம் அப்படின்ட்டு இதெல்லாம் பாருங்க வெட்டி தைக்கணுங்க. அதுக்கு சேர்ந்த சைடு இந்த இதெல்லாம் தைச்சி வச்சுருக்குறேங்க நான். அதெல்லாம் தைச்சி மூட்டை கட்டி வச்சுருக்கிறேன். வீடெல்லாம் நீ சாயங்காலம் தாங்க கூட்டுவேன். இந்நேரத்துக்கு கூட்ட மாட்டேங்க. எப்பவுமே வந்து இந்நேரத்துக்கு கூட்ட மாட்டேன். சாயங்காலம் எல்லாம் தைக்கிற பீஸு பிசுறு எல்லாம் உழுகுமில்லங்க, எல்லாத்தையுமே ஒட்டுக்கா கூட்டி விட்டுருவேன். பாருங்க, இதெல்லாம் தனித்தனியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ஓரம் ஜாயின் பண்ணிக்கிறது. இந்த ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு கிடக்குது பார்த்தீங்களா? அப்படி இது ரெண்டையுமே இப்படி ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணணுங்க. ஓகேங்க, போய் தைக்கிறேங்க. பாய்.